தெலுங்கானாவில் அரசு பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தானியை தீ வைத்து எரித்த ஓட்டுநரால் பரபரப்பு நிலவியது. தமிழகத்தைப் போன்றே தெலுங்கானாவிலும் அரசு பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயண சேவை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என தானி ஓட்டுநர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பெண்களுக்கு இலவச பேருந்து பயண சேவை வழங்கப்படுவதை கண்டித்து தேவா என்ற ஓட்டுநர் முதலமைச்சரின் முகாம் அலுவலகமான ஹைதராபாத் பிரஜா பவனுக்கு எதிரே தனது தானியை தீ வைத்து எரித்தார். தீ வேகமாக பரவியதால் தானி முழுவதும் எரிந்து சேதமடைந்தது. இதையடுத்து ஓட்டுநர் தேவாவை கைது செய்துள்ள காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.